Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கோம் இல்லையா, ஊருக்கு வந்ததே கும்பாபிஷேகத்துக்காக தான் வந்திருந்தோம். கும்பாபிஷேகத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சித்திரங்களை பாடச் சொல்லலாம், தென்றலை அஞ்சல் ஒன்று போடச் சொல்லலாம்.
இது பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் நைட்டு நானும் அம்மாவும் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போயிருந்தோம். கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சாமி கண்ணெல்லாம் வச்ச மாதிரிலாம் ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. கோவிலை சுற்றியும் பார்த்திங்கன்னா லைட்டிங்ஸ்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. விநாயகர் சிலை பார்த்திங்கன்னா புதுசாக வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். கோயில் பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றியும் நிறைய லைட்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கறக்கே. அப்படியே பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். கோயிலுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா யாகம் வளர்த்திட்டு இருக்காங்க. இப்போ அங்கே தான் போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா சாமி சிலை வச்சு யாகம் வளர்த்திட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வீரப்பன் சத்திரம் மாரியம்மன் கோவில், ஈரோட்டில் இருக்க வீரப்பன் சத்திரம் மாரியம்மன் கோவில். எனக்கு தெரிஞ்சு என்னோடய லைஃப்லேயே நான் அதிகமாக போன கோவில் அப்படின்னா இந்த கோவிலாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இப்போ வரைக்கும். ஏன்னா இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்த கோவில். நான் வாரம் ஒரு டைமாவது இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிடுவோம். ஸ்கூல் படிக்கும்போதும் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அடிக்கடி கோயிலுக்கு வருவோம். இந்த கோயிலுக்கும் எனக்கும் நிறைய ஒரு கனெக்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த அம்மன் வந்து நிறைய என் லைஃப்பில் நிறைய நான் பார்த்து வளர்ந்த அம்மன்னே சொல்லலாம். நானும் மாமாவும் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது மார்னிங் கும்பாபிஷேகத்து அன்னைக்கு நேரம் வந்துச்சு. கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். தம்பி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அரை தூக்கத்துலேயே வந்துட்டு இருந்தான். அப்படியே கோவிலுக்கும் போயிட்டுருக்கோம். கோவில் பக்கத்தில் வந்துட்டோம். பார்த்திங்களா எவ்வளோ வண்டி நிற்கிது. அந்த ரோடே வந்து பிளாக் பண்ணி ஃபுல்லாக கும்பாபிஷேகத்துக்காக விட்டுருந்தாங்க. நிறைய எல்லா பக்கமும் நிறைய வண்டியெல்லாம் நிற்கிச்சு. நிறைய பேர் அப்படியே கூட்டமாகவும் இருந்துச்சு. கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் நம்ம நின்றுட்டு இருந்தோம். எப்படியோ கும்பாபிஷேகம் பார்க்க வந்தாச்சு. ரொம்ப சூப்பராக வந்து கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. நல்ல தரிசனமாக இருந்துச்சு இன்றைக்கி கும்பாபிஷேக தரிசனம் பார்த்திங்கன்னா. இது நான் 8th படிக்கும்போது கும்பாபிஷேகம் ஆனது. அடுத்து இப்போ தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா கலசத்துக்கு வந்து தீர்த்தம்லாம் ஊற்றிட்டு இருக்காங்க. அப்போ 8th படிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த 48 நாளும் பார்த்திங்கன்னா கோவில்லையே தான் இருந்தோம். 48 நாள் மண்டல பூஜைக்கு ஒரு நாள் தவறாமல் 48 நாளும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த மெமரிஸ்லாம் ரொம்ப நிறையாவே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா தீபாராதனை காமிச்சிட்ருக்காங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை வந்து காமிச்சிட்ருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தீர்த்தம் பார்த்திங்கன்னா நம்ம இருந்த இடத்துலையே வந்து தெளிச்சாங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப அடிச்சு பிடிச்சிலாம் போய் தீர்த்தம் வாங்க இல்லாமல் எல்லாரும் அங்கே நின்றுருந்த இடத்துலையே நிறைய இடத்துல 2-3 இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு தீர்த்தம் தெளிச்சாங்க. நல்லபடியாக தீர்த்தமும் நம்ம மேலெல்லாம் பட்டுருச்சு. நல்லா நிறையாவே எல்லாத்து மேலேயும் படுற மாதிரி சூப்பராக வந்து இருந்துச்சு. இது ஒரு நல்ல இதாக இருந்துச்சு. இந்த மாதிரி டியூப் போட்டு எல்லாத்து மேலேயுமே பார்த்திங்கன்னா தீர்த்தம் பட்டுச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப அடிச்சு பிடிச்சி வாங்காத மாதிரி ரொம்ப நீட்டாக எல்லாத்துக்குமே வந்து பட்டுருச்சு. ட்ரோனில் பார்த்திங்கன்னா வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இது பார்த்திங்கன்னா நான் படித்த ஸ்கூல், என்னோடய எலிமெண்ட்ரி ஸ்கூலு 1 to 5th வந்து இங்கே தான் படித்தேன். இந்த ஸ்கூல் தான் வந்து நான் படித்த எலிமெண்ட்ரி ஸ்கூலு. உள்ளே பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலர் பில்டிங் இருக்கு இல்லையா, இது வந்து 6th to 12th என்னோட higher secondary school. Elementary school, higher secondary school ரெண்டுமே பக்கத்தில் தான் இருக்குது. 12th வரைக்குமே அங்கே தான் படித்து முடித்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த கோவிலுக்கு வந்தாச்சு. இது ரெண்டாவது கோவில். நாங்கள் போகிறதுக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. போய் சாமி மட்டும் கும்பிட்டு வந்துட்டோம். இப்போ மாமாவுக்கு பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை, அதனால சத்திரம் மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தினால அவருக்கு வர முடியல, லேட்டாக தான் வந்தார். அடுத்து இங்கே இப்போ அம்மா இருக்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ராஜகணபதி கோயில் கும்பாபிஷேகம் அன்னைக்கே தான். அதனால் அந்த கும்பாபிஷேகத்துக்கு அட்டன் பண்ணுறதுக்கு வந்து மாமா கரெக்டாக வந்துட்டார். இது பார்த்திங்கன்னா ஐயர் பார்த்திங்கன்னா கலசம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. அவருக்கு வந்து சாமி ஆடிட்டே வந்து ஏறவே முடியல. ரொம்ப அப்படியே சாமி ஆடிட்டே ஏறி வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்காரு. இந்த கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா நல்லா எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஒரே நாளில் 2 கும்பாபிஷேகம் வந்து பார்த்தாச்சு. ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம கருட பகவான் வந்து நமக்கு தரிசனம் கொடுக்கறக்காக வந்திருந்தார் கும்பாபிஷேகம் அன்னைக்கு. இது வந்து யாரும் கவனிக்கல. எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா கோபுரம் தான் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா. ஐயர் வந்து மைக்கில் அனௌன்ஸ் பண்ணார், கருட பகவான் வந்திருக்காரு, எல்லாரும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னனால எல்லாரும் வந்து பார்த்தோம். ஒரு கருடர்லேருந்து 5 கருடர் வரைக்குமே வந்திருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே கும்பாபிஷேகம் நடக்குது. அங்கேயே பக்கத்துலேயே வந்து கருட பகவான் வந்து சுற்றிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆன்மீகம் வந்து நம்புறவங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஃபீலிங்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு அந்த கும்பாபிஷேகம் நடந்ததெல்லாம் வந்து. இப்போ வந்து கும்பாபிஷேகம் வந்து நடந்துகிட்ருக்கு. முடிஞ்சு எல்லாத்துக்கும் எல்லாத்து மேலேயும் பூ போடுறாங்க, பூ போட்டுட்ருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ட்ரோனில் வந்து வீடியோலாம் எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு இங்கே தீர்த்தம் தெளிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல தான் தெளிச்சாங்க. அந்த கோவில் மேலே நின்று மட்டும் தெளிச்சாங்க. இங்கே தீர்த்தம் வாங்குறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எல்லாம் அடிச்சு பிடிச்சி தள்ளி எல்லாம் தீர்த்தம் வாங்கிட்டு வரக்குள்ளே ரொம்ப போதும் போதுன்னு ஆயிடுச்சு. தீர்த்தம்லாம் வாங்கிட்டு இப்போ அன்னதானம் போடுறாங்க இல்லையா, கோயிலில் கும்பாபிஷேகத்தன்னைக்கு போடுவாங்க இல்லையா, அதை சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். இந்த மாதிரி நல்லா கூட்டமாக தான் இருந்துச்சு. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அன்னதானம் சாப்பிட்றதுக்கு வந்திருந்தோம். நல்லாவே இருந்துச்சு. உட்கார வச்சு எல்லாம் போட்டு போட்டாங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், வடை, கேசரி, பொரியல்னு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நல்லாவே சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சத்திரம் கோவிலில் கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே கிளம்பிட்டோம் இல்லையா. சாமி பார்க்க ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னு கிளம்பிட்டோம். இப்போ சாமி பார்க்கறக்காக வந்திருந்தோம். சாமியும் வந்து இப்போ நல்லா திருப்தியாக கும்பிட்டாச்சு.
கும்பிட்டு அப்படியே கோவிலையும் சுற்றி வந்துட்டுருக்கோம். கோயிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருந்துச்சு இப்போ வந்தப்பையும். அப்புறம் நானும் மாமா தம்பி எல்லாம் சாமி கும்பிட்டு அவ்வளோலாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். அப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்கு, அந்த கும்பாபிஷேகம் நடந்துச்சு இல்லையா, அங்கே விநாயகர் ஊர்வலம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க விநாயகர் அப்பாவையும் நல்லா பார்த்து தரிசனம் பண்ணியாச்சு. ரொம்ப மன நிறைவான நாள்னு சொல்லலாம். ரெண்டு கும்பாபிஷேகம் ஒரே நாளில் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நல்ல பிளஸ்டான டே வந்து இன்னைக்கு இருந்துச்சு. சூப்பராக சாமியும் கும்பிட்டாச்சு. Thanks for வாட்சிங்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.